அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் இன்பநிதியின் நண்பர்களுக்காக தனது இருக்கையை மாவட்ட ஆட்சியர் விட்டுக் கொடுத்தது மாபெரும் தவறு என்று தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். மதுரை அழகர் கோவில் சாலையில் உள்ள தனியார் அரங்கில் பாட்னா திட்டம் என்ற தலைப்பில் தொழில் முனைவோர்களுக்கான மாநாடு நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பாஜக மாநில தலைவர் Annamalai பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது தமிழகத்தில் எந்த கட்சியெல்லாம் காணாமல் போகப் போகிறதோ அந்த கட்சியெல்லாம் விஜயை அழைப்பதாக தெரிவித்தார். தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை நடிகர் விஜய் மீது வைக்கும் நம்பிக்கையை 10% rahulgandhi மீது வைக்க வேண்டும் எனவும் இதனை அறிவுரையாக சொல்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தமிழர்களின் அடையாளம் எனவும் அடுத்த ஆண்டு நடைபெறும் ஜல்லிக்கட்டில் பாஜகவின் மூத்த தலைவர்கள் பங்கேற்பார்கள் எனவும் Annamalai கூறினார். ஜல்லிக்கட்டு போட்டிக்கு துணை முதலமைச்சர் வருவதோ அவரது மகன் வருவதோ தவறு கிடையாது என்ற Annamalai மகனை முதல் இருக்கையில் அமர வைத்தது தவறு எனவும் இன்பநிதியின் நண்பர்களை முதல் இருக்கைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அமைச்சர் மூர்த்தி செய்தது அதைவிட மாபெரும் தவறு எனவும் சாடினார். மாவட்ட ஆட்சியர் அமர்ந்திருந்த இருக்கையில் இன்பநிதியின் நண்பர் அமர்ந்திருந்தார் எனவும் நியாயமாக பார்த்தால் மாவட்ட ஆட்சியரும் அமைச்சருக்கும் துணை முதல்வருக்கும் நடுவில் அமர்ந்திருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் இருக்கையை விட்டுக் கொடுத்தது மாபெரும் தவறு எனவும் அமைச்சர் மூர்த்தி மாவட்ட ஆட்சியரிடம் நடந்து கொண்ட விதம் ஏற்புடையது அல்ல எனவும் அவர் கூறினார். திருப்பரங்குன்றம் மலை மீது ஆடு கோழி பலியிட இஸ்லாமியர்கள் முற்பட்டது குறித்து கேள்விக்கு பதிலளித்த Annamalai திமுகவை பொறுத்தவரை பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுவார்கள் எனவும் வரலாற்றை பார்த்தால் அந்த மலை எப்ப இருந்து அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக உள்ளது என்பது தெரியும் என்றார்.
முழு வீடியோ தெளிவா இருக்கு. கலெக்டர் இருக்கையிலிருந்து எந்திரிச்சது தெளிவா இருக்கு. அந்த இருக்கையில இன்பநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நண்பர் வந்து உட்கார்ந்து இருப்பது தெளிவா இருக்கு. நான் எப்படி பார்த்தா கலெக்டர் அம்மா உட்கார வேண்டிய இருக்கை மூர்த்தி அவர்களுக்கும் udhayanidhistalin அவர்களுக்கும் சென்டர்ல உட்கார்ந்து இருக்கணும். சென்டர்ல யார் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா இன்பநிதி உட்கார்ந்து இருந்தாங்க. அந்த இருக்கையை விட்டு கொடுத்ததே மாபெரும் தவறு. கலெக்டர் அமர வேண்டிய இருக்கையில இன்பநிதி உட்கார்ந்திருந்தார். கலெக்டர் தூக்கி ஓரமா 3 இருக்கை தள்ளி உட்கார வச்சிருந்தாங்க. அது இரண்டாவது தப்பு. அந்த உட்கார்ந்திருந்த இருக்கையும் விட்டு கொடுத்து விட்டு கலெக்டர் அம்மா 2 இருக்கை தள்ளி போனாங்க இல்லைங்களா? அதை என்ன சொல்வது? தமிழ் சமுதாயம் நம்மை காக்க வேண்டிய அதிகாரிகள் எப்படி தன்னுடைய பதவிக்காக அந்த பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த இருக்கையை தானமா கொடுக்கறாங்க இல்லைங்களா? சாமானிய மனிதருக்கு இந்த கலெக்டரின் மீது என்ன மரியாதை, நம்பிக்கை வரும்? உங்க இருக்கையை கூட உங்களால காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. சாதாரண மனிதனுக்கு கலெக்டரம்மா என்ன நியாயம் கொடுக்க போறாங்க? மூர்த்தி அவர்கள் இருக்கலாம், பவர் இருக்கிற வரைக்கும் ஆடுவார்.
பவர் இல்லைன்னா சாதாரண மனிதனா கூப்பிட்டு உட்கார்ந்திருப்பார். அதுவே அரசியல்வாதி நான் பேச விரும்பல. அதிகாரி, அரசியல் கட்சிகள் வரலாம் போல, அதிகாரி அவங்களுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்க கூடாது. ஏன்னா they are permanent politician. ஆனால் மதுரையிலே நடந்திருப்பது மாபெரும் தவறு. நான் தவறு செய்யவில்லை என்று பத்திரிகை நண்பர்கள்ட்ட முட்டாள்தனமாக பேசியது அதைவிட மாபெரும் தவறு. அதனால கலெக்டர் அம்மாக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அம்மா நீங்க இத்தனை மக்களுடைய முகமாக இருக்கிறீங்க, அதனால் தயவு செய்து நீங்கள் அன்னைக்கு நடந்து கொள்ள விதம் ஏற்புடையதல்ல. மூர்த்தி அவர்களே சொன்னால் நீங்க மூர்த்தி அவங்கள்ட்ட சொல்லுங்க, உங்க இருக்கையை விட்டு கொடுங்க. மூர்த்தி அவர்கள் வேற இருக்கைக்கு போய் அவங்க இருக்கையில் உட்காரு. இதைத்தான் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய பதிலா சொல்றேன்.